thoothukudi மாவட்டம் ஆழ்வார் திருநகரி பேரூராட்சிக்கு உட்பட்ட அண்ணாநகர் கிராமம் கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பல வீடுகள் வெள்ள நீரில் மூழ்கிவிட்டன. சாலைகள் துண்டிக்கப்பட்டதால் இப்பகுதி மக்கள் எவ்வித உதவியும் கிடைக்காமல் இன்னலுக்கு ஆளாகினார்கள். இதனை அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, வேட்டி மற்றும் ஆடைகள், மெழுகுவர்த்தி, பால் பவுடர், தீப்பெட்டி, நாப்கின் உள்ளிட்ட பல்வேறு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். கிறிஸ்துமஸ் பண்டிகை நேரத்தில் மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்து உடைமைகளை இழந்து தவிக்கும் தங்களுக்கு புரட்சித்தாய் Chinnamma இவ்வளவு நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இதற்காக சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாகவும் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் நெஞ்சம் நெகிழ தெரிவித்தனர்.
ரொம்ப சந்தோஷம் சார். எதுவுமே இல்லாம தான் இருந்தோம். ஆமா, உண்மையில தான். ஒரு நாள்லாம் பட்டினியா தான், அப்படிதான் பட்டினியா கிடந்தோம். சாப்பிட கூட வழி இல்லாம தான் கிடந்தோம். ஆனா இப்போ ஹெல்ப் பண்ண போய் ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கும் சார். சேலை, அரிசி, பிள்ளைகளுக்கு வரைக்கும் பால் பவுடர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நாப்கின் வரையும் தந்திருக்காங்க சார். ரொம்பனா ரொம்ப சந்தோஷம். எதுவுமே இல்லாம தான் இருந்தோம், எல்லாமே தந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். சின்னம்மாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம் சார்.
நாங்கள் சாரம், நல்ல சாரி, நல்ல அரிசி, எங்களுக்கு எல்லா சலுகையும் செஞ்சிருக்காங்க. சின்னம்மாவுக்கு கோடி கோடி நன்றி அம்மா.
இந்த நேரத்தில் Chinnamma செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் தண்ணியில் கிடந்து தத்தளிக்க அம்மா நீங்கள் தந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு.
எல்லா மக்களும் கஷ்டப்படுறாங்க. இதில் இந்த கொடுத்தது வந்து ரொம்ப பெரு உதவியாக இருக்கும் அவங்களுக்கு. வந்து ரொம்ப வாழ்க வளமுடன். Chinnamma கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம்.